வேதகால பொருளாதாரமானது கால்நடை மேய்ச்சலும் வேளாண்மையும் கலந்ததாகும். அதாவது என்னென்னா அப்போது மெயின் தொழில் என்ன இருந்துச்சு அப்படின்னா கால்நடை மேய்ச்சல், ஆடு மாடு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை மேய்ச்சி அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானம். அப்புறம் வேளாண்மை, வேளாண்மைனா விவசாயம், இது ரெண்டும் கலந்தது தான் வேதகால பொருளாதாரம். இப்போ இருக்கிற மாதிரி ஐடி ஃபீல்டோ கம்பெனி அது இது பங்குச்சந்தை இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்போ என்னென்னா கால்நடை மேய்ச்சல், விவசாயம், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பொருளாதாரமாக இருந்தது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா முதன்மையும் கூட முக்கியமும் கூட. ரிக்வேத கால ஆரியர்களின் முதன்மை தொழில் கால்நடைகள் மேய்ப்பது என்றாலும் மரவேலை செய்வோரும் தேர்கள் செய்வோரும் மற்பாண்டங்கள் செய்வோரும் உலோக வேலை செய்வோரும் துணி நெய்வோரும் தோல் வேலை செய்பவர்களும் இருந்தனர். அதாவது என்னென்னா ஆரியர்களுடைய முதன்மை தொழில் என்ன அப்படின்னா கால்நடை மேய்ப்பது. ஆரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடோடி கூட்டம், அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. இப்போ அப்படியே அவங்க கால்நடை வச்சுருக்காங்க இல்லைங்களா, அப்படியே மேய்ச்சிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. வந்து ஒரு இடத்த நிற்பாங்க. ஒரு இடத்த நின்று அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா துரிதப்படுத்திட்டு சுத்தப்படுத்திட்டு அந்த இடத்துல கால்நடைகளை மேய்ச்சிக்கிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு ஏதாவது ஒரு போட்டு பயிர் எடுப்பாங்க இல்லைங்களா, கொஞ்ச காலத்தில் இந்த பயிர் வளர்ந்துரும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நிலத்துல பயிரை போட்டு எடுத்துக்கிட்டு மறுபடியும் வேறு இடம் தேடி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இப்போ ஆரியர்களுடைய முதன்மை தொழில் கால்நடை மேய்ப்பது அப்படின்னாலும் மர வேலை செய்கிறவங்களும் இருந்தாங்க, தேர்கள் செய்கிறவங்க இருந்திருக்காங்க, மற்பாண்டங்கள் செய்கிறவங்க இருந்திருக்காங்க, உலோக வேலை, துணி நெய்வோர், தோல் வேலை செய்பவங்களும் ஆரியர்களை வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்காங்க. அப்புறம் பழுப்பு மஞ்சள் நிற மற்பாண்டங்கள் எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா வேத காலத்தை சார்ந்தது தான். பழுப்பு மஞ்சள் நிற மற்பாண்டங்கள் எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா வேத காலத்தை சார்ந்த மற்பாண்டங்கள். அப்புறம் குதிரைகள், பசுக்கள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள், காளைகள் மற்றும் நாய்கள் வீட்டு விலங்குகளாக பழக்கப்படுத்தப்பட்டன. நல்லா பாருங்க, வேத காலத்தில் எந்தெந்த விலங்குகள் வீட்டு விலங்குகளாக பழக்கப்படுத்தப்பட்டன அப்படின்னா குதிரைகள், பசுக்கள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள், காளைகள், அப்புறம் நாய்கள், இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு விலங்குகளாக பழக்கப்படுத்தப்பட்டன. இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூனை இல்லை. பூனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டு விலங்காக அதை செல்லப்பிராணியாக வளர்க்குறோம் இல்லையா, இப்போ நிறையா வந்து பார்த்தீங்கன்னா செல்லப்பிராணி அது இதுன்னு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ செல்லப்பிராணியாக வளர்த்தது இது மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உபயோககரமான வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராணிகளாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ குதிரை சவாரி செய்கிறதுக்கு உபயோகப்படும், பசு பால் கறக்கும், வெள்ளாடு சரிங்களா, வெள்ளாடு வந்து பார்த்திங்கன்னா கறிக்கு உதவும் இல்லையா. அதே மாதிரி செம்மறியாடும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான். காளைகள் வந்து பார்த்திங்கன்னா உழவு ஓட்டுறது, வண்டி மாடு இழுக்கிறது, அப்புறம் நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை காக்கும். புதுசாக யாராவது வந்தாங்கன்னா குலைச்சி நம்ம காட்டி விடுக்கும், என்னடா நாய் குலைக்குது, யார் வந்திருக்காங்க போய் பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ பூனை எந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உபயோகப்படுது? இப்போ ரீசெண்டாக பூனை எதுக்கு உபயோகப்படுத்துதுன்னு சொல்லி வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா பூனை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எலியை பிடிச்சி திங்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். அப்போது அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூனை இல்லை. அப்போது வேத காலத்தில் என்னென்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு விலங்குகளாக பழக்கப்படுத்தினாங்கன்னா குதிரைகள், பசுக்கள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள், காளைகள், அப்புறம் நாய்கள். இங்கே பாருங்கள், அந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு இமேஜினேஷனான ஒரு பெயிண்ட்டு தான் இது. அந்த காலத்தில் வந்து எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு உபயோகப்படுது? முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது நாய்கள் நினைக்கிறேன், ரெண்டு நாய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அங்கே மற்பாண்டம் செய்கிறவர் இருக்கார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உழவு தொழில் செய்கிறாரு. இன்னொருத்தர் வண்டி மாடு கட்டிக்கிட்டு வணிகம் செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள்லாம் எடுத்துக்கிட்டு போவார். வீடு வந்து பார்த்தீங்கன்னா கூரை வீடு. இந்த கூரை வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கும் தெரியுமா? வெயில் காலத்தில் குளிர்னாலும் சரி வெயில்னாலும் சரி உள்ளே படுத்தோம்னா நீட்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த படம். அப்புறம் சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் ஆரியர்கள் நிரந்தரமாக குடியேறிய பின் அவர்கள் வேளாண்மை செய்ய தொடங்கினர். அதாவது ஆரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடையை வச்சுக்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு தற்காலிகமாக ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு சீக்கிரமாக பயிரை வந்து பார்த்தீங்கன்னா விளைவிப்பாங்களே, குறுகிய கால பயிர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பயிரை அங்கே விதைச்சி அந்த வெள்ளாமையை எடுத்துக்கிட்டு வேறு இடம் தேடி போயிடுவாங்க. இப்போது சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் ஆரியர்கள் நிரந்தரமாக குடியேறினதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் விவசாயம் செய்ய தொடங்கிட்டாங்க. யவா அப்படின்னா பார்லி. பார்லியோட இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா அப்போ என்ன சொன்னாங்கன்னா வேத காலத்தில் யவா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. யவா அவர்களின் முதன்மை பெயராக இருந்துச்சு. யார்? ஆரியர்களுடைய பெயர் பார்லி தான் முதன்மை பெயராக இருந்திருக்கு. இந்த பார்லி கஞ்சின்னு சொல்லுவாங்க. அதை அரைச்சி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு போட்டு காய்ச்சி குடிக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு மாதிரி தான். கோதுமை, பருத்தி ஆகியவை சிந்துவெளி மக்களால் பயிர் செய்யப்பட்ட போதிலும் ரிக்வேதத்தில் அவைகள் பற்றி குறிப்பிடப்படவில்லை. ரிக்வேதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ரிக்வேத காலத்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கோதுமை, பருத்தி இதெல்லாம் சிந்து சமவெளி மக்களால் பயிரிடப்பட்டது. இருந்தாலும் ரிக்வேதத்தில் வந்து இதெல்லாம் பயிரிடப்பட்டுச்சு அப்படின்னு குறிப்பிடப்படவில்லை. ஒவ்வொரு வருடமும் இருபோகம் சாகுபடி செய்யப்பட்டது. இருபோகம் முப்போகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இருபோகம் அப்படின்னா ரெண்டு தடவை விளைச்சல் எடுக்கிறது. இப்போ ஒரு விளைச்சலை போட்டு ஒரு அறுவடை பண்ணிட்டாங்க, ஒரு 6 மாதத்தில், அடுத்த 6 மாதத்தில் ஒரு விளைச்சல் அறுவடை பண்ணிட்டாங்க சொல்லுவாங்கள்ல, இதுதான் இருபோகம் விளையுது அப்படின்னு. ஒரு போகம் விளைஞ்சது அப்படின்னா 6 மாதம் வேலை இருக்குன்னா 6 மாதம் வறட்சியாக இருக்கும், எந்த ஒரு பயிரும் கிடையாது, அது மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி இரு போகம் வந்து பார்த்திங்கன்னா சாகுபடி செய்யப்பட்டது ரிக்வேத காலத்தில்.